கைஸ் வெல்கம் டு आवर அகாடமி சோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா SSC GD 2024 தேர்வுக்கான ரீசனிங் வீடியோ தான் பார்க்க போறோம் சோ ரீசனிங் என்ன இம்பார்ட்டன்ட்ன்றது நமக்கு நல்லாவே தெரியும் நானும் சொல்லிட்டேன் ஒரு ஒரு பார்ட்லயும் ஒரு ஒரு வீடியோலயும் ஒரு ஒரு டாபிக் நம்ம கவர் பண்ணிட்டே வர போறோம் சோ இன்னைக்கு பார்க்க போற இந்த 25 क्वेश्चंस வந்து எந்த டாபிக் அப்படினு பாத்தீங்கன்னா நமக்கு பெரும்பாலும் கேட்கக்கூடிய அனாலஜி தான் ஓகேவா லாஸ்ட் வீடியோல எதுமா முடிச்சோம் கிளாசிஃபிகேஷன் முடிச்சோம் இப்போ நம்ம பார்க்க போறது அனாலஜி அனாலஜினா ஒத்தத்தன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு டாபிக் தான் அதாவது சரியான இணையை காண்க இது இதனுடன் தொடர்புடையது என்றால் இது எதனுடன் தொடர்புடையது அப்படின்ற மாதிரியான கொஸ்டின் கேட்கும் அப்ப இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன ஒரு ஒற்றுமை இருக்குதுன்றத பார்த்து அது போலவே ஒற்றுமை இல்லை இன்னொருத்தர் தேடணும் கடைசி வீடியோல கிளாசிபிகேஷன்ல தவறான ஒருத்தரை வந்து தட்டி வெளியே தூக்கணும் ஆனா இங்க ஒருத்தரை நீங்க இணைக்க போறீங்க அதை இணைக்க போறவ இவர் இவருடன் தொடர்புடையவர் மாதிரி அவர் அவருடன் தொடர்புடையவராக இருக்கணும் அதை மாதிரி பார்த்துட்டு நீங்க என்ன பண்ணணும் கண்டிப்பா வந்து இது பண்ண ஆகணும் தட் மீன்ஸ் வந்து கண்டுபிடிச்சாகணும் ஸோ நம்ம பார்க்கலாமா இப்போ நம்ம என்னென்ன பண்ண போறோம் என்னென்ன தெரிஞ்சுக்க போறோம் இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க அப்பதான் ஒரு ஐடியாவே கிடைக்கும் ஸோ இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா ஆல்பெட்ஸ் ஏபிசிடி வந்துச்சுன்னா ஈஸியா பண்ணிடலாம் வார்த்தைகள் வந்துச்சுன்னா கொஞ்சம் யோசிச்சா ஈஸியா பண்ணிடலாம் ஆனா இதுலயுமே நம்பர்ஸ் வந்துச்சுன்னா கொஞ்சம் லாஜிக்கலா யோசிச்சு தான் அட்டன் பண்ணணும் ஸோ இன்னைக்கு இந்த டெஸ்ட்ல என்னென்ன பண்ணலாம் பார்த்துருவாங்க ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா பீகாக் இந்தியா மயில் வந்து இந்தியாவுடன் தொடர்புடையது சார் கனடி எதனுடன் தொடர்புடையது பீகாக்கு இந்த பியர் அதாவது வந்து இது விலங்கு சார் இது பறவை சார் இதுலயே தொடர்பு இல்லையே சார் அப்படின்னு நீங்க யோசிக்க கூடாது பீகாக்க ஏன் இந்தியாவோட தொடர்பு படுத்திட்டாங்க அதை ஏன்னா மயில் வந்து இந்தியாவினுடைய தேசிய பறவை எந்த ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது தேசிய பறவையாக இதெல்லாம் நமக்கு கொஸ்டின் மா எஸ் எஸ் ஜி நீங்க வந்துட்டீங்கன்னா எல்லாத்தையுமே கண்டிப்பா படிக்கணும் சோ மயில் வந்து இந்தியாவில் தேசிய பறவையாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இல்ல இல்லமா சாரி பண்ணிட்டேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு நான் ஈஸியா ஞாபகம் வச்சுக்கிறதுக்கே சொன்னேன் ஆறு முகன் ஆறு முகன் முருகன் ஆறு முருகன் அப்படின்னா முருகனா மூணு லெட்டர் சோ முருகனுடைய வாகனம் மயில் அப்ப ஆறு முருகன் ஆறு முருகன் ஆறு மூணு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டேன் அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுலதான் மயில் வந்து இந்தியாவுடைய தேசிய பறவையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது அதனால இது ஒரு இயர் ஞாபகம் வச்சுக்கோங்க இந்த இடத்துல பாருங்க இந்தியா இதனுடைய நேஷனல் ஏதோ ஒரு சிம்பிள் இருக்குங்க இந்தியாவினுடைய நேஷனல் சிம்பிள் ஏதோ இருக்கு அப்ப பியர் ஏதோ ஒரு கண்ட்ரினுடைய நேஷனல் அனிமலா இருந்திருக்கலாம் சோ அதுதான் எந்த கண்ட்ரினுடையது அவங்க கேக்குறாங்க சோ எந்த கண்ட்ரினுடையதுன்னு பாத்தீங்கன்னா ரஷ்யா சோவியத் யூனியன் என்று அழைக்கப்பட்ட ரஷ்யாவினுடைய நேஷனல் அனிமல் தான் எதுன்னு பாத்தீங்கன்னா பியர் கரடி ஓகேவா யுரேஷியன் பியர்னு சொல்லுவாங்க யுரேஷியன் கரடி அப்படின்னு சொல்லுவாங்க சோ கரடி வந்து ரஷ்யாவினுடைய தேசிய விலங்கு அதே மாதிரி இந்தியாவினுடைய தேசிய விலங்கு எல்லாருக்குமே தெரியும் புலி இந்தியாவினுடைய தேசிய விலங்கு என்ன புலி இது எல்லாருக்குமே தெரியும் ஆனா இதெல்லாம் வந்து இப்ப சிம்பிளாதான் கொஸ்டின் நமக்கு வைக்கிறது இல்ல ஓரளவுக்கு கான்செப்டா யோசிக்கிற மாதிரி தான் கொஸ்டின்ஸ் செட் பண்றாங்க சோ இந்தியாவினுடைய தேசிய விலங்கு புலின்னு தெரிஞ்ச உனக்கு இந்தியாவுல

இதுதான் இந்தியாவுடைய தேசிய விலங்கு எந்த வருஷம் ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாவது வருஷம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்ப மயில் அறுபத்தி மூணு புலி வந்து எழுபத்தி மூணு ஓகேவா ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல சில விஷயங்கள் எல்லாம் பாத்துட்டோம் ரெண்டாவது கொஸ்டின் வாங்க சோ ஈஸி ஏபிசிடிய வச்சு கொடுத்துருக்காங்க இப்போ பாருங்களேன் பி இ ஜி கே என்னவா மாத்திருக்காங்க ஏ டி

முதல் லெட்டர் ஃபார்வர்ட்ல இருந்து என்ன ஏவினுடைய ஆப்போசிட் லெட்டர் Z என்ன சார் ஆப்போசிட் லெட்டர்னா நான் A B C D எழுதுறியா A வந்து முன்னாடி இருந்து என்ன முதல் லெட்டர் Z பின்னாடி இருந்து என்ன முதல் லெட்டர் அதே மாதிரி தான் B முன்னாடி இருந்து என்ன இதுதான் ரெண்டாவது லெட்டர் பின்னாடி இருந்து என்ன ரெண்டாவது இரண்டாவது யார் யாரு Y அப்ப A க்கு Z எதிர எழுத்து B க்கு Y எதிர எழுத்து சோ இந்த எதிர எழுத்து காம்பினேஷனை நமக்கு காமிக்கறாங்க A க்கு Z B க்கு Y இங்க பாருங்க C க்கு எதிர X

மூணு கொஸ்டின் முடிஞ்சிருச்சா நாலாவது கொஸ்டின் அகெயின் வந்து ஒரு ஏபிசி தான் கொடுத்துருக்காங்க லெட்ஸ் யூ பிரேக் த கோட் இது வந்து ஆப்போசிட் லெட்டர்லாம் இல்லை எத்தனை லெட்டர் விட்டு எழுதியிருக்காங்க அப்படின்றத மாதிரி பார்த்துட்டு எழுதுங்க ஸோ நீங்க இதை பண்ண போறீங்க அதாவது வந்து பாருங்க ஏ சிஇஜி எழுதியிருக்காங்க நான் ஒரு ஐடியா மட்டும் கொடுக்குறேன் இந்த லாஜிக்கை வச்சு ஃபாலோ பண்ணி பாருங்க ஏ பின்ற ஒரு லெட்டரை விட்டுட்டு சி டின்ற ஒரு லெட்டரை விட்டுட்டு இ எஃப்ன்ற ஒரு லெட்டரை விட்டுட்டு ஜி எழுதியிருக்காங்க அடுத்தது அதை அங்கே எழுதியிருக்காங்க பாருங்க ஐ கே எம்

நானே சொல்லிட்டு உங்களுக்கு ஹோம் ஒர்க்னு கொடுத்துட்டு நீங்களே பண்ணிருக்கணும் சரி அப்ப இதை ஹோம் ஒர்க்கா எடுத்து போகல வேற எதுவும் இல்ல வாழ்க்கை இல்ல இப்ப நீங்க இதான் ஹோம் ஒர்க்கா எடுத்து மறக்காம ஆன்சரை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க ஏபிசிடி கொஸ்டின் தான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு வீடியோ முடிஞ்சதுக்கு அப்புறமா கூட ஏபிசிடி எத்தனை லெட்டர் விட்டு எழுதிருக்காங்க எத்தனை லெட்டர் பண்ணிட்டு இருக்காங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க இப்போ சிக்ஸ்த் கொஸ்டின் நூத்தி இருபத்தி மூணு அதை வந்து பதிமூணு ஸ்கொயர் எழுதியிருக்காங்க நூத்தி இருபத்தி மூணு என்ன எழுதியிருக்காங்க பதிமூணு ஸ்கொயர் சார் எனக்கு தெரியுமே சார் பதிமூணு எவ்வளவு நூத்தி அறுபத்தி ஒன்பது தானே சார் இங்க என்ன சார் நூத்தி இருபத்தி கிட்ட எழுதியிருக்காங்க விளையாடுறாங்களாமா என்ன பண்ணிருக்காங்க இருக்கா இதுல இந்த முதல் நபரையும் கடைசி நபரையும் பேஸ்ல எழுதிட்டாங்க இந்த நடுவுல இருக்கிற நம்பரை பவர்ல எழுதிட்டாங்க புரியுதா அடிமானத்துல ஒரு அந்த கடைசி நபரையும் சேர்த்து அடிமானத்தை எழுதிட்டு பவர்ல இருக்கிறது நடுவுல இருக்கிற நம்பரை எழுதிட்டாங்க அப்ப இருநூத்தி முப்பத்தி அஞ்சு எப்படி எழுதுவீங்கன்னா முதல் நபரையும் கடைசி நபரையும் பேஸ்ல எழுதிடுவேன் இந்த நடுவுல இருக்கிற நபரை பவர்ல லைக் சோ இருவத்தஞ்சு க்யூப் அன்ஸ் சி ஓகேவாமா சோ இது எல்லாமே நல்லாவே எல்லாமே கிளாரிட்டியோட இருக்கு இப்போ வரையும் நம்பர் லைக் இல்லாம கூட யோசிக்க பழகிக்கோங்க ஏழாவது கோஷின் மூணு பன்னெண்டு எழுதி இருந்தா அஞ்சு என்னன்னு எழுதுவாங்க கேக்குறாங்க ஏன் சார் மூணு நான் பன்னெண்டுன்னு எழுதணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா மூணு கருத்து நம்பர் என்னமா நாலு இந்த மூணையும் நாலையும் பெருக்குனா என்னமா கிடைக்கும் பன்னெண்டு அப்ப மூணு நாலு பன்னெண்டு அப்ப மூணு அவங்க பன்னெண்டு எழுதிருக்காங்கன்னா மூணுக்கு அடுத்த நம்பரை பெருக்கிருக்காங்க எப்படி வேணாலும் வச்சுக்கலாம் இந்த மூணு ஸ்கொயர் பண்ணி அதோட மூணை கூட கூட்டிருக்கலாம் மூணு ஸ்கொயர் ஒன்பது ஒன்பது பிளஸ் ஒரு மூணு என்னது பன்னெண்டு இப்படியே எடுத்துட்டு வந்துருக்கலாம் ரெண்டு லாஜிக் இருக்கு மூணுக்கு அடுத்த நம்பர் பெருக்கிருக்காங்க இல்ல மூணு ஸ்கொயர் பண்ணி மூண கூட்டிருக்காங்க இப்படியும் சொல்லலாம் இப்போ நம்ம அடுத்த லாஜிக் செக் பண்ணலாம் அஞ்சு என்ன மாத்துவாங்கன்னு கேக்குறாங்க அப்ப அஞ்சுக்கு அடுத்த நம்பர் ஆறு ஐஆறு முப்பது ஓகே முப்பது ஆப்ஷன் இருக்கு இந்த லாஜிக் செக் பண்ணுங்க அஞ்சு ஸ்கொயர் பிளஸ் அஞ்சு ஏன்னா இங்க மூணு ஸ்கொயர் பண்ணி மூணையை கூட்டிருந்தாங்க இங்க அஞ்சு ஸ்கொயர் பண்ணி அஞ்சு கூட்டுவாங்க அஞ்சு ஸ்கொயர் இருபத்தஞ்சு

படிகள் இருக்கணும் ஸ்டெப்ஸ் இல்லனா அதப்ப ஏணி நேவா சொல்வானா கட்டன் சொல்வான் ஏணி கட்டடாது ஏணி இருந்தா படிக்கு தான் ஏணி அப்ப ஏணி என்றால் படிகளுடன் தொடர்புடைய லேடர் வந்து ஸ்டெப்ஸோட ரிலேட்டட் நெக்ஸ்ட் 9வது கேள்வி இஸ் வெரி ஈஸியஸ்ட் क्वेश्चन பாத்தோம்னே நீயே சொல்லிருப்ப 11 ஏன் 1331 ஓட தொடர்பு பண்ணிருக்காங்கனா 11 உடைய கியூப் தான் என்ன

இருபத்தி எட்டு டக்குன்னு தப்பு பண்ணிட கூடாது எட்டு இருக்கா இந்த மாதிரி தான் ஆன்லைன் கிளாஸ் தப்பு பண்ண கூடாது அந்த தப்பெல்லாம் இங்கே திருத்திக்கோங்க கொஞ்சம் நிறுத்தி நிதானமா பாருங்க போறது ஒரு ரெண்டு மார்க் கிடையாதுமா பல பேருக்கு பின்னாடி போயிடுவேன் அதை ஞாபகம் வச்சு ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு பன்னே கியூப் அடுத்ததும் கியூப் தான் கொடுத்துருக்காங்க அதனாலதான் பெரும்பாலும் கியூப் வேல்யூ எல்லாம் மனப்பாடம் வச்சுக்கோங்க ஈஸியா வந்துரும் ஏழு கியூப் என்னது முன்னூத்தி நாப்பத்தி மூணு அப்ப ஒன்பதுனுடைய கியூப் ஏழுநூத்தி இருபத்தி ஒன்பது சோ ஆன்சர் வந்து சி ஓகேவா ஏழு கியூப் எழுதிருக்காங்க ஒன்பது கியூப் என்னன்னு கேட்டிருக்காங்க அத நீங்க எழுதணும் அவ்வளவுதான் சோ பதினோராவது கேள்வி ஆ பஞ்சாப் பஞ்சாப் வந்து பாங்ரா குஜராத் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க சோ இது டான்ஸ் இது நீங்க நல்லா பாருங்க பஞ்சாப் பாங்ராவோட தொடர்புடையதுன்னா பாங்ரா என்ற பாரம்பரிய மிக்க நடனம் எந்த ஒரு மாநிலத்துல வந்து இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பஞ்சாப்ல நடக்கும் அப்ப குஜராத்ல பாரம்பரிய மிக்க நகரம் நடனம் எதுன்னு கர்பா கர்பானா என்ன குஜராத் ஓகேவா அப்ப குஜராத்தினுடைய பாரம்பரிய மிக்க நடனம் கர்பா சாரி கர்பா இப்ப பிகு மத்த டான்ஸ் தெரிஞ்சுட்டு போயிடும் ஏன்னா தெரிஞ்சதை விட தெரியாதவனுடைய இதுதான் பவர் தான் அதிகம்ன்ற மாதிரி இப்போ தெரிஞ்சிருச்சு குஜராத் தான் கர்பானு மத்த மூணு டான்ஸ் இருக்குல்ல கூமர் கூமர் எந்த மாநிலத்துக்குன்னு பாத்தீங்கன்னா ராஜஸ்தான் ஏன்னா நம்மளுக்கு இந்த ஸ்டாட்டிக் ஜி கே இந்த டான்ஸ் எந்த ஸ்டேட்டோட ரிலேட் ஆகுது நமக்கு ஸ்டாட்டிக் கேட்பாங்க நம்ம தெரிஞ்சுக்கலாம் ராஜஸ்தானோட ரிலேட் ஆகுறதுதான் எதுன்னு பாத்தீங்கன்னா

வாட் இஸ் த நேம் ஆஃப் த ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல் இன் அசாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க அப்ப ஹார்வெஸ்ட்னா அறுவடை திருநாள் நம்ம எப்படி நம்மளுக்கு அறுவடை திருநாள் உழவர் திருநாள் பொங்கல் அப்படின்னு சொல்றோம் அவங்க மாநிலத்துல பிகுன்னு சொல்லுவாங்க அவங்க அப்பதான் அறுப்பாங்க பயிர்கள் எல்லாம் அறுவடை திருநாள் வந்து அது பிகு டான்ஸ் ஆடி செலிப்ரேட் பண்ணுவாங்க ஓகேவா அப்ப பிகுனா அசாம் லாஸ்ட் கதகளி இது எனக்கு தெரியாதா சார் கேரளா அப்படின்னு சொல்றீங்க ஆனா தப்பு கதகளினா நாதமா கேரளா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க கதகளி கதகலினா என்னது கேரளா ஆனா இவங்க என்ன கொடுத்திருக்காங்க கதக்னு கொடுத்திருக்காங்க கதக்னா என்னன்னா யூபி உத்தரப்பிரதேசம் ஓகேவா சோ ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் தெரிஞ்சு படிங்க டக்குன்னு இங்கதான் கன்ஃபியூஸ் ஆயிடுறது கிளாசிக்கல் டான்ஸ் கதக் இஸ் கிளாசிக்கல் டான்ஸ் பிலாங்ஸ் டு விச் ஸ்டேட் அப்படி நம்ம கேக்குறாங்க கதக் என்ற பாரம்பரிய நடனம் எந்த மாநிலத்துல தொடர்புடையது நான் டெக்னிக்கல் கேரளா நீ ஆப்ஷன்ல பாத்தீங்கன்னா மார்க் பண்ணிப் போயிருதே கதகலினா தான் கேரளா கதக்னா உத்தர பிரதேசம் நீமே மனசுல வெச்சுக்கோங்க அப்ப கதகளி வேற கதக் வேற புரியதா சரி இப்போ இதுக்கு இந்த क्वेश्चनல இவ்வளவு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம் அடுத்து கண்ணா குஜராத்ல இருக்கு அப்ப கொச்சின் எங்க இருக்கு சரி எனக்கு இது பேராதா கொச்சின்னா எங்க இருக்கு வேற எங்க கேரளா சார் கேரளாவில கொச்சுன்னு இருக்கும்போது எனக்கு தெரியாது அப்படின்னு கேட்பீங்க அவசூக் இது வெளில ஈஸியான ஒரு நானும் இதெல்லாம் என்னன்னு தெரியுதா முதல்ல கண்லான்றது ஒரு போர்ட் ஒரு துறைமுகம் இதுவுமே நமக்கு ஸ்டாட்டிக் ரொம்ப முக்கியம் கண்லான்றது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு போர்ட் துறை முகம் அப்ப கண்டா துறைமுகம் எங்க இருக்குன்னு உனக்கு கேட்பாங்க வேர் இஸ் கண்டா போட்டி சிச்சுவேட்டட் அப்படின்னு கேட்பாங்க அப்படின்னா குஜராத் ஓகேவா குஜராத் அப்ப இங்க இருக்கக்கூடிய மேற்கொண்டு சில விஷயங்களையும் போர்ட்ஸ் தெரிஞ்சுக்கலாம் இப்ப சென்னையில என்னென்ன போர்ட்ஸ் என்னென்னலாம் துறைமுகங்கள் இருக்குன்னா எண்ணூர் துறைமுகம் சொல்லலாம் தூத்துக்குடி நம்ம தமிழ்நாடு டுட்டிக்கோரின் துறைமுகம் சொல்லலாம் இதெல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது சென்னையில வந்து எண்ணூர்ல இருக்குன்னு சொல்லிடலாம் அடுத்தது கர்நாடகால எனக்கு தெரிஞ்சு எந்த துறைமுகமும் இல்ல கோவா கோவால வந்து மொர்முகோ அப்படின்னு ஒரு துறைமுகம் இருக்குமா

இதுவும் ஒரு முக்கியமான போர்ட்டு நமக்கு எக்ஸாம்ல கேட்கக்கூடியது ஒடிசாவில் இருக்கு இது பேரடிக் போர்ட்டு இதே மாதிரி இன்னொரு விஷயமும் இருக்கு ஹல்தியா போர்ட்டுன்னு ஒரு இருக்கு ஹல்தியா ஹல் தியா ஹல்தியா போர்ட் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மேற்கு வங்கம் மேற்கு வங்கம்னா என்னதுமா வெஸ்ட் பெங்கால் வெஸ்ட் பெங்கால் இதெல்லாம் முக்கியமான போர்ட்ஸ் அவன் நம்ம இந்த மாதிரி படிக்கும் போது இதுக்கு ரிலவென்டான ஸ்ட்ராட்டஜிக்கும் படிச்சு வச்சுன்னா நமக்கு ஈஸியா ஞாபகம் இருக்கும் அடுத்தது பதிமூணாவது கேள்வி டைபிஸ்ட் டைப்ரைட்டருடன் தொடர்புடையவர் என்றால் ரைட்டர் யாரோட தொடர்பு தட்டு எழுத்தாளர் தொடர்புடையவர் என்றால் எழுத்தாளர் யாருடன் தொடர்புடையவர் கேட்கிறாங்க நல்லா பாருங்க டைபிஸ்டுக்கு டைப்ரைட்டர் இல்லைன்னா கண்டிப்பா பிரிண்ட் பண்ண முடியும் எல்லாரும் உடனே என்ன சொல்லிடுவீங்க பேப்பர் மிபியா என்ன வேணா சொல்லலாம் பேப்பர்னு சொல்லிட போறீங்க தட்டெழுத்தால தட்டச்சு வித்தியாசம் இருக்குமா இப்போ டைப்பிஸ்ட் போட்டு போட்டுதான் என்ன பண்ணுவாங்க டைப் பண்ணுவாங்க அப்போ ஒரு ரைட்டருக்கு வந்து பேப்பர் தான் முக்கியம் அப்படின்னு நீங்க நினைக்காதுங்க அது தப்பு ரைட்டருக்கு எது தேவை பெண் தேவை எப்படி டைபிஸ்டுக்கு வந்து டைப் அந்த டைப்பிங் மிஷின் தேவை ஏன்னா அந்த மிஷின் தான் எழுத்து அடிக்க போகுது அந்த பேப்பர்ல அந்த பேப்பர்ல எழுத்து அடிக்கணும்னா எது தேவை மிஷின் தேவை அப்ப மிஷின்ல உட்காந்து நீ அடிக்க அது என்ன ஆகும் பிரிண்ட் ஆக ஆரம்பிக்கும் அப்ப அந்த மிஷின் பிரிண்ட் ஆகுது எழுத பயன்படுது அப்ப ரைட்டருக்கு எது பயன்படும் பேன் பேனா தான் எழுதுறதுக்கு பயன்படும் பதினாலாவது கொஸ்டின் ஃபோர்காஸ்ட் ஃபியூச்சர் ரிக்ரிட் ஆஹ் சொல்றாங்க முன்னறிவு வந்து எதிர்காலத்தை நோக்கி போறது ஆமா முன்னறிவிப்பு எதை நோக்கி குடிக்கும் எதிர்காலம் இரண்டு நாட்களுக்கு மழை வருகிறது யாரும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என மீனவர்களுக்கு ஆஹ் தமிழக அரசாங்கம் அறிவுறுத்துகிறது அப்படின்னு அது ஒரு முன்னறிவிப்பு எதற்காக எதிர்காலத்துல மழை வரப்போகுதுன்றத சொல்றதுக்காக அப்ப ரிக்ரிட் இழப்பு இழப்பு என்பது எதொடரும் தொடரபுடியது என்றால் பாஸ்ட் இறந்த காலத்துடன் தொடரபுடியது ஓகேவா பதினஞ்சாவது கேள்வி லக்ஷத் இது கவரட்டை அந்தமான நிக்கோபார்னா என்னன்னு கேட்குறான் லட்சத்தீவு என் கவரட்டையோடு தொடரபுரையுதுன்னா லட்சத்தீவியுடைய தலைமையிடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கவரட்டை ஓகேவா லட்சத்தீவினுடைய தலைமையிடம் கவரட்டை அதே மாதிரி அந்தமான நிக்கோபாரினுடைய தலைமை இடம் எதுன்னா போர்ட் பிளே எனது போர்ட் ப்ளே பதினாறு ப்ரிஃப் சைக்ளோன் இதெல்லாம் நம்ம எஸ் எஸ் சி தான் ஸ்காட்ரோ என்பது சூறாவளையிடம் தொடரபுடியது சுத்தூரல் என்பது எதனுடன் தொடரபுடையதுன்னு கேக்குறாங்க அப்போ

கிளாத்தோட சம்பந்தப்பட்டிருக்கு அப்ப ஆக்ஸ் எதோட சம்பந்தப்பட்டிருக்குன்னு கேக்குறாங்க சிசர்ஸ் நம்ம கத்திரிக்கோள் கத்திரிக்கோள் வச்சு துணியை கட் பண்ண முடியும் அப்ப போடாரி வச்சு எதாவது வெட்ட முடியும் மரக்கட்ட ஈஸியா சொல்லிடலாம் இதெல்லாம் உங்களுக்கே தெரிஞ்ச ஒரு கொஸ்டின் தான் பேசிக்கான ஒரு கொஸ்டின் ஈஸியா பண்ணிட்டு எனக்கு தெரிஞ்சு இருபத்தி ஒன்னு இன்ஃபுளுசா வைரஸ் அப்போ ரிங் வார்ம் அப்படின்னு சொல்றாங்க இன்ஃபுளுஸ் ஆனா சளி காய்ச்சல் அப்ப வைரஸ் காய்ச்சல் தான் சொல்லுவாங்க ஒரே நமக்கு நார்மலா நம்மளோட இம்யூன் சிஸ்டம் வந்து அந்த அளவுக்கு இதுவா இல்ல அப்படின்னா பர்ஃபார்ம் ஒழுங்கா பண்ணல அப்படின்னா கண்டிப்பா நமக்கு காற்றுலயோ அல்லது தண்ணீர்லயோ வரக்கூடிய வைரஸின் மூலமாக நமக்கு என்ன ஆகும் உடல் சளி வரும் இப்ப இருக்கக்கூடிய கோல்ட் சீசனுக்கு கண்டிப்பா நிறைய சளி குடிக்க எல்லாருக்குமே அப்ப இன்ஃபுளுக்க காரணம் அந்த சளி காய்ச்சல் வருவதற்கான காரணம் வந்து வைரஸ்னு சொல்லக்கூடிய கிருமிகள் அப்ப ரிங் வார்ம் அதை பலர் தாமரை நம்மளுக்கு உடல்ல வந்து அங்கே பலர் தாமரை எதுனால வருதுன்னு பாத்தீங்கன்னா பூஞ்சைகளாலதான் ஏற்படுது அப்ப படர்த்தாமரை ஏற்படுவதற்கான காரணம் வந்து பூஞ்சை அடுத்தது இலைகள் வந்து சலசலப்புகளை உண்டாக்கும் மேகங்கள் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டு ஆமா இலைகள் ஒரு மரத்துல இருக்கு அப்படின்னா நல்லா சத்தம் கேட்கும் சலசலப்புகளை உண்டாக்கும் அதே மாதிரி இருந்து என்ன வரும்னு நமக்கு இடி மேகங்கள் என்ன வரும் இடி இடி இடிக்கிற சத்தம் கேட்குதா அப்படின்ற மாதிரி அடுத்தது இருபத்தி மூணாவது கேள்வி வந்து நூத்தி ஏழு ஆயிரத்தி சாரி பதினோரா நாப்பத்தி ஒன்பதுன்னு எழுதிருக்காங்க அப்படின்னா எழுதுவாங்கன்னு என்னன்னு தளம் எடுக்கணும்னாலே அதை பண்ணி இருந்தா முடியும் கியூப் பண்ணா இன்னும் பெருசாயிடும் பண்ணி இருந்தா பதினோரு ஆயிரத்து கிட்ட போலாம் ஏன்னா நூறு ஸ்கொயரே பத்தாயிரம் வந்துடும் அப்ப அது கேட்டு நம்ம போலன்னா பதினோராயிரத்து கிட்ட ஸ்கொயர் தான் பண்ணிருக்கணும் நூத்தி ஏழு

ஒன்பது பண்றது <welche ăn to them>

கப்பல் எதுனா சேர்ந்தா என்னன்னு சொல்லுவாங்க படை கப்பல் படை யானை படை குதிரை படை அப்படின்னு சொல்ற மாதிரி கப்பல் படை நேவி ஓகேவா பிளீட் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல சோ தமிழ்ல படை அப்ப கப்பல்கள் சேரமோ ஷிப்ஸ் சேரமோ ஷிப் பிளீட் கப்பல் படை அப்படின்னு சொல்லுவாங்க இன்னைக்கு கிளாஸ் முழுங்கா போச்சா நல்லபடியா மிச்சம் ரீசனிங் கொஸ்டின் சோ சீக்கிரமா முடிச்சிட்டோம்ல அதே மாதிரி அடுத்த அடுத்த கிளாஸ் நீங்க சப்போர்ட் பண்ணீங்க சீக்கிரமா முடிச்சிட்டு போயிடலாம் சோ உங்களுடைய கோஆபரேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம் கோப் பண்ணி கொஞ்சம் கெட் பண்ணிக்கோங்க நாலேஜஸ் சோ ரெண்டு டாபிக் இதுவே நான் முடிச்சிட்டோம் அனாலஜி இன்னொன்னு கிளாசிபிகேஷன் ரெண்டுத்தையும் முடிச்சிட்டோம் அடுத்த வீடியோ வெயிட் பண்ணிட்டே இருங்க உங்களுடைய சப்போர்ட்டோட அடுத்த வீடியோ வந்து நான் பார்க்கலாம் தேங்க்யூ நன்றி வணக்கம்